சொல்ல நாட்டு சக்கரை நிறைய பொட்டாசியம் இருக்கு, நல்ல விஷயம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு நாளைக்கு தேவையான அந்த பொட்டாசியம் அது கிடைக்கணும்னா நாட்டு சக்கரை ஒரு நாளைக்கு எட்டு கப்பு சாப்பிடணும். அதாவது ஒன்றரை கிலோ.
இது ஒன்றரை கிலோ.
வந்து ரொம்ப சாதா வெயிட்டு கொடுக்கக்கூடாது, ரொம்ப பெரிய வெயிட்டுக்கு தான் கொடுப்போம். பிரம்மாஸ்திரம் மாதிரி நாங்கள் கடைசியாக தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் அங்கே லிமிடெட். இலை காஞ்சா என்ன கலரா மாறும்?
Brown, brownish.
ஏன் கிரீன் டீ கிரீன் கலர்லயே இருக்கு? காஞ்சது தானே, அது ஏன் கிரீன் கலரா?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
கிரீன் டீயை கிரீன் டீயா கலரா விற்கணும்னா அவன் என்ன பண்ணுவான்னா, பறிச்ச உடனே அதை பாயில் அல்லது பேன் ஃப்ரை பண்ணுவாங்க. அந்த நேச்சுரலா ஒரு இலை பிரவுன் கலரா மாறக்கூடிய ரியாக்ஷனை கூட தடுக்கிறதுக்கு அவன் நிறைய ப்ராசஸிங் பண்ணுவான். ஸோ that அது அப்படியே அழகா கிரீன் கலரா இருக்கிற மாதிரி நீங்க அப்படியே பசுமையோட உள்ள குடிக்கிற மாதிரி குடிக்கலாம்ங்கிற ஒரு ஆசைக்காக.
அடே நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா. அவன்கிட்ட எத்தனை வருஷமா யாரும் இருக்கா அப்படி இந்த நம்ம பிள்ளை ஆட்டிய போட்டான்டா.
சில இரும்பு சத்து இருக்குன்னு எல்லாரும் சொன்னீங்க. ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து ஒன்னே கால் கிலோ டேட்ஸ்ல கிடைக்கும். நீங்க அஞ்சு டேட்ஸை சாப்பிட்டுட்டு எனக்கு இரும்பு சத்து கிடைச்சிருச்சுன்னு சொல்றது எப்படி?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இந்த கிரீன் டீ நிறைய பேர் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க. கிரீன் டீல எவ்வளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு யாராச்சும்?
டேய், ஒரு கட்டுல எத்தனை கார்டுன்னு தெரியுமாடா உனக்கு?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி
டேய், இது தெரியாம நான் சீட்டை புடுங்கி போட்ட.
மெஷர்மெண்ட் வைஸ் எனக்கு தெரியாது.
சரி, கம்பேரிசன், கிரீன் டீல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா, காஃபில ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா?
Coffee versus green tea, green டீல டெஃபினெட்லி த்ரீ டைம்ஸ் மோர்.
இல்ல.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
கிரீன் டீயோட antioxidant level one point five millimole per hundred gram. சாதாரண ஃபில்டர் காஃபியோட ஆன்டி ஆக்சிடென்ட் மூணு. பிளாக் காஃபியோட ஆன்டி ஆக்சிடென்ட் லெவல் அதை விட பத்து மடங்கு, பதினஞ்சு மில்லி மோல். இஞ்சியோட ஆன்டி ஆக்சிடென்ட் லெவல் இருபது. புதினாவோட ஆன்டி ஆக்சிடென்ட் நூத்தி பதினஞ்சு. நெல்லிக்காயோட antioxidant level two forty six millimole. பதில் சொல்லுங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லா ஃபுட்ஸ்லயுமே இருக்கும். நாங்க ஒரு பர்டிகுலர் நியூட்ரியன்ட் டார்கெட் பண்ணி அதை எடுக்கிறோம்.
எல்லா ஃபுட்லேயுமே ஏதோ ஒரு நியூட்ரியன்ட் குட்டி குட்டியா இருக்கும். நமக்கு தேவையான அளவு இருக்கா?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டோம்.
Rich in uh, gluten free.
What is called gluten free?
Blood level வந்து இன்க்ரீஸ் ஆகாம ஒரு நார்மல் கண்டிஷன்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கிறோம் குளூட்டன் ஃப்ரீன்றது.
குளூட்டன் ஃப்ரீனா பிளட் லெவல் கரெக்டா வச்சுக்கணும்.
கரெக்டா வச்சிருக்கோம்.
நீங்களா யாருடா? How do I tell you?
Gluten அப்படிங்கிறது கோதுமை, ஓட்ஸ் அதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். நூற்றுல ஒரு அஞ்சுலேருந்து பத்து பேர்த்துக்கு அதுக்கு ஒரு அலர்ஜி இருக்கும். அதனால ஒரு வயிறு அஜீரணமின்மைனா.
எது?
நம்ம ஊரில் கிடைக்கிற எந்த தானியத்துலேயும் நார்மலாகவே குளூட்டன் கிடையாது. அரிசி, பருப்பு, எல்லா சிறுதானியங்கள்ல சும்மா நார்மலாகவே அது குளூட்டன் ஃப்ரீ தான்.
ஏற்கனவே ஃப்ரீயா இருக்கதை ஏன் காசு கொடுத்து வாங்குறீங்க?
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
இப்ப சொன்னாங்க ஹெல்தி ஃபுட்டா இருந்ததுன்னா பரவாயில்ல சாப்பிடலாம், கசப்பா இருந்தா என்னன்னு. இப்ப அவங்க கிட்டே தான் கேட்பேன், வேப்பம்பூ ரசம் வச்சா
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
வேப்பம்பூ ரசம் மேட்ரு கிடையாது. விஷயம் என்னன்னா, ஒரு டேக் இருக்குன்னா, ஒரு ட்ரெண்ட் இருக்குன்னா அதுக்கு பின்னால போறீங்க.
Gluten sir.
குளூட்டன்னா குளூட்டன்னாவே என்னன்னு தெரியல அவருக்கு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஒரு பர்டிகுலர் விஷயம் தான் எங்களுக்கு தெரியும்.
இல்ல நிறைய தெரியாது. நான் நிறைய கேட்டேன்னா அப்ப நிறைய மாட்டுவீங்க.
இல்ல சார், இப்போ ஓட்ஸ் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, ஓட்ஸ்
யூனிஃபார்ம் எங்க?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
அந்த அளவுக்கு ஏன் டீப்பா போகணும் அதுல?
அது இது டீப் இல்ல பாஸ், இது சாதாரணம்.
எனக்கு என் சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குது, நான் அங்கேயே வாங்கி.
அது ஒரு ஸ்டைலிஷான ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா இருக்கு, நீங்க அது பின்னால போறீங்க.
இல்ல சார், அது சாப்பிடறதுக்கு நமக்கு மார்னிங் ரொம்ப அக்சசபிள் ஈஸியா இருக்கு. நமக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும்.
ஆஹா.
இட்லி மாவு அரைச்சு வச்சாலும் அதே பத்து நிமிஷம் தான் ஆகும் உங்களுக்கு குக் பண்றதுக்கு.
கண்ணு முன்னாடி எடுத்தோடனே அதுதான் எனக்கு மாட்டுது.
அதே அதே சூப்பர் மார்க்கெட்லயும் இதுவும் இருக்கும்.
டயட்ல அதுதான் இருக்கு.
திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
ஓட்ஸுங்கிறது இப்போ நம்ம ஊர்ல அரிசி இருக்கு, வட இந்தியாவில் கோதுமை இருக்கு. அந்த மாதிரி ஓட்ஸுங்கிறது ஐரோப்பாவோட தெற்கு ஏரியா, அப்புறம் ஆப்பிரிக்காவோட வடக்கு அந்த மெடிட்ரேனியன் அந்த ஏரியா சுத்தி விளையிற அந்த ஊரோட தானியம்.
அதை எடுக்கிறதுல என்ன அட்வான்டேஜ்?
ஓ, நீ அப்படி வரியா?
எல்லா சிறுதானியங்களும் ஓட்ஸும் ஒரே காம்போசிஷன் தான். ரெண்டுலையுமே ஒரே அளவு தான் கார்போஹைட்ரேட் இருக்கு, ரெண்டுலையும் ஒரே அளவு தான் ஃபைபர் இருக்கு.
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
கேட்க
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.